வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தாது அரசியலமைப்பு மீறி செயல்பட்ட தரப்பினருக்கு எதிர்வரும் தேர்தலில் மக்கள் சிறந்த பாடத்தை புகட்ட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். மொரட்டுவையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து வெளியிடுகையில், நாட்டின் அடிப்படை உரிமைகளை மீறியே தற்போதைய ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றார். மக்களின் வாக்குரிமையை பறிக்க முற்பட்ட சகலருக்கும் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும். அவர்கள் அனைவரும் நீதிமன்றத்தில் பதிலளிக்க வேண்டிய காலம் வரும். தேர்தலை நடத்தாதமைக்காக ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு நட்ட ஈட்டை வழங்க வேண்டும் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளர் பாவண்ணா அரியேந்திரனுக்கு தமது பிரத்யோக ஆதரவை வழங்க உள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். tamil மக்கள் தமது அடையாளத்தை உறுதிப்படுத்தும் தேர்தலாக இந்த ஜனாதிபதி தேர்தலை பயன்படுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ள வேட்பாளர் பாவண்ணா அரியேந்திரனை நேற்று முன்தினம் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவரது இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இதன் பின்னர் இருவரும் இணைந்து ஊடக சந்திப்பு ஒன்றையும் நடத்தின. இதன்போது கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அனைத்து tamil மக்களும் இந்த தேர்தலில் ஒருமித்து பயணிக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கு இலங்கை தயாராகி வரும் நிலையில் நாட்டில் அடிப்படை சுதந்திரம் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளதாக ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவை தெரிவித்துள்ளது. அடுத்த மாதம் ஜெனீவாவில் நடைபெறவுள்ள மனித உரிமைகள் மாநாட்டில் முன்வைக்கப்படவுள்ள மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கை வெளியாகியுள்ளன. இந்த அறிக்கையில் கடுமையான பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டதன் பின்னர் தனது முதலாவது ஜனாதிபதி தேர்தலை நடத்தவுள்ள இலங்கை அதன் மனித உரிமைகள் பாதுகாப்பு முறைமை சீர்திருத்துவதாக உறுதியளித்த போதிலும் அதனை இன்னும் செய்யாமல் இருக்கின்றது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் அறிமுகப்படுத்தப்பட்ட சட்டங்கள் மற்றும் சட்ட மூலங்கள் பாதுகாப்பு படைகளுக்கு பல அதிகாரங்களை வழங்கியுள்ளது. கருத்து சுதந்திரம் மற்றும் கருத்து வெளிப்படுத்துதல் மீதான கட்டுப்பாடுகளை இலங்கை அரசு விரிவுபடுத்தியுள்ளது. அரசாங்கம் அதன் அதிகாரத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதில் ஏற்பட்டுள்ள பின்னடைவு மற்றும் ஊடகவியலாளர்களுக்கு ஏற்படுகின்ற அச்சுறுத்தல் என்பன தொடர்பாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக இலங்கை ஒரு முக்கிய தேர்தலுக்கு தயாராகி வருகின்ற நிலையில் இவ்வாறான நிலைமை கவலை அளிப்பதாகவும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். குறித்த அறிக்கையில் செம்மைப்படுத்தப்படாத வரவே வெளியான நிலையில் இலங்கை அரசாங்கத்தின் பதிலளிப்பின் அடிப்படையில் திருத்தங்களுக்கு உட்படுத்தப்பட்டு மனித உரிமைகள் பேரவையின் அமர்வில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவிற்கு ஆதரவு வழங்க மேலும் இரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தீர்மானித்துள்ளனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கையன் ராமநாதன் மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினரான சாரதி துஸ்மந்த ஆகியோர் தங்களது ஆதரவை ஜனாதிபதியை சந்தித்து வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி வேட்பாளர்களுக்காக நடத்தப்படும் தேர்தல் கூட்டங்களில் பெருந்தோட்ட மக்களை பங்கேற்க செய்வதற்காக போத்தலில் அடைக்கப்பட்ட தரம் குறைந்த கள்ளு விநியோகிக்கப்படுவதாக பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல்கள் கண்காணிப்பு நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கயநாயக தெரிவித்துள்ளார். இந்த முறைப்பாடுகளை பெருந்தோட்ட துறைமார் உள்ளிட்ட தோட்ட அதிகாரிகள் முன்வைத்துள்ளனர். தரம் குறைந்த கள்ளு போத்தல் பெருந்தோட்ட தொழிலாளருக்கு வழங்கப்படுவதால் அவர்கள் உரிய வகையில் தொழிலுக்கு பிரவேசிப்பது இல்லை என்பதுடனும் அவர்களின் வினைத்திறனும் குறைந்துள்ளதாகவும் அந்த முறைப்பாடுகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர்களுக்காக நடத்தப்படும் தேர்தல் கூட்டங்களில் பெருந்தோட்ட மக்களை பங்கேற்க செய்வதற்காக போத்தலில் அடைக்கப்பட்ட தரம் குறைந்த கள்ளு விநியோகிக்கப்படுவதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மறுத்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் கண்டன அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ள ஜீவன் தொண்டமான் மறுப்பு தெரிவித்துள்ளார். இன்றைய காலகட்டத்தில் பெருந்தோட்ட சமூகத்தை பொறுத்தவரையில் கல்வியிலும் ஏனைய துறைகளிலும் வளர்ச்சியடைந்து வரும் சமூகமாக காணப்படுகின்றது. எனினும் ஒரு சில அரசியல் நபர்களுக்காகவும் அரசியல் கட்சிகளுக்காகவும் சார்பாகவும் தனிநபர்கள் சிலரால் மலையகத்தை இலக்கு வைத்து இவ்வாறான தவறான கருத்துக்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. அத்துடன் தேர்தல் காலங்களில் இவ்வாறான பொய் தேர்தல் பிரச்சாரங்களை பரப்பி அவர்களை பலப்படுத்திக் கொள்வதற்காகவே சில கருத்துக்களை ஊடகத்தின் ஊடாக வெளிப்படுத்தி வருகின்றன எனவும் ஜீவன் தொண்டமான் குற்றம் சுமத்தியுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக டிஜிட்டல் தேர்தல் முறைமை பயன்படுத்தப்பட உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். தகவல் தொழில்நுட்பவியலாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேர்தலை நடத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். முதலில் பொது தேர்தலை நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்கு அடுத்தபடியாக மாகாண சபை, பிரதேச சபை மற்றும் நகர சபை தேர்தல்கள் நடத்தப்படும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு அத்தியாவசிய நுகர்வு பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கு லங்கா சதோச நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி சம்பா அரிசி, கொண்டக்கடலை, சீனி, செத்தல் மிளகாய், டின் மீன், பச்சை பட்டாணி உள்ளிட்ட நுகர்வு பொருட்களின் விலைகளை இவ்வாறு குறைக்கப்பட்டுள்ளன. இதற்கு அமைய உள்ளூர் சம்பா அரிசியின் விலை இருநூற்றி இருபத்தி ஆறு ரூபாவாகவும் கொண்டக்கடலையின் விலையை நானூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாவாகவும் நிர்ணயம் செய்வதற்கு லங்கா சதோச நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அத்துடன் வெள்ளை சீனி மற்றும் செத்தல் மிளகாய் கிலோ ஒன்றின் விலை ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளன. இறக்குமதி செய்யப்பட்ட நானூற்றி இருபத்தி ஐந்து கிராம் டின் மீன் ஒன்றின் விலை அஞ்சூறு ரூபாவுக்கும் நானூற்றி இருபத்தி ஐந்து கிராம் உள்ளூர் டின் மீன் ஒன்றின் விலையை நானூற்றி ஐம்பது ரூபாவுக்கும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்காவின் எதிர்காலத்திற்காக போராடப் போவதாக துணை அதிபர் கமலா ஹாரிஸ் தெரிவித்தார். சிகாகோவில் நடைபெற்ற ஜனநாயக கட்சி மாநாட்டின் நிறைவு நாள் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர் அனைத்து அமெரிக்கர்களுக்காகவும் ஒரு சிறந்த அதிபராக இருப்பேன் என உறுதியளித்தார். மக்கள் என்னை எப்போதும் நம்பலாம் என்றும் தெரிவித்த அவர் கடந்த காலங்களில் பட்ட கஷ்டங்கள் மற்றும் சிக்கல்களில் இருந்து நாடு விரைவில் விடுபடும் எனவும் தெரிவித்தார். பொறுப்பற்ற மனிதனான ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் விளைவுகள் மோசமாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். ட்ரம்ப் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் விளைவுகள் மோசமாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். உக்ரைனில் அமைதி திரும்ப இந்தியா அனைத்து வகையிலும் ஒத்துழைக்க தயாராக இருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். யுத்த களத்தில் எந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியாது, இது போருக்கான காலம் அல்ல என்றும் அவர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். போலந்து பிரதமருடன் இணைந்து வெளியிட்ட அறிக்கையில் எந்த ஒரு நாடும் இன்னுமொரு நாட்டின் இறையாண்மைக்கும் அரசியல் சுதந்திரத்திற்கும் அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் இராணுவ பலத்தை செலுத்தக்கூடாது என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. சர்வதேச சட்டங்களை மதித்து நடக்க வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள தனியார் பாடசாலை ஒன்றில் கட்டிடத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததில் நாற்பது மாணவர்கள் படுகாயமடைந்துள்ளனர். இதில் ஐந்து மாணவர்களின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. காலை கூட்டத்திற்காக மாணவர்கள் ஒன்று கூடிய போதே குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் பாடசாலை நிர்வாகத்திடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.